இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறப்பு கூறு நிதியை முழுமையாக பயன்படுத்துங்கள், அதிகாரிகளுக்கு கவர்னர் உத்தரவு. அதிகாரிகள் மீது குறை கூறி தப்பிக்க முயற்சிக்கிறார். முதலமைச்சர் ரங்கசாமி மீது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு புதுச்சேரி தமிழகம் மட்டுமில்லாமல் பல மாநிலங்களில் இருந்து சிகிச்சைக்கு வருகின்றனர். இங்கு வரும் கர்ப்பிணி பெண்களை எங்கிருந்து வருகிறீர்களோ அங்கேயே பிரசவம் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறி வருகின்றனர். இது மக்களின் உயிரோடு விளையாடும் செயல் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எல்லையம்மன் கோவில் வீதியில் தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அதில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அரசு அதிகாரிகள் கூட்டம் தனிப்பட்ட உத்தரவுகளை பிறப்பிக்க அதிகாரம் இல்லை, அரசு நிர்வாகத்தை தனது கையில் எடுத்து அதிகாரிகளுக்கு ஆளுநர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். யார் ஆட்சியில் இருந்தாலும் மக்களால் தேர்வான முதல்வர், அமைச்சர்கள் பரிந்துரைகளைத்தான் ஆளுநர் ஏற்க வேண்டும். கிரண்பேடியின் செயல்பாடுகளைப் போல் தற்போதைய ஆளுநர் செயல்பாடும் உள்ளது என்றும் இது உயர்நீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிரானது என்றும் ஆளுநர் தனி அரசு நடத்துகிறார். முதல்வர் ரங்கசாமிக்கு தெரியாமல் உத்தரவிடுவது ஜனநாயகத்திற்கு எதிரானது என்றும் கூறியுள்ளார். தங்கள் பதவியையும் நாற்காலியையும் காப்பாற்ற முதல்வர் அமைச்சர்கள் வாய்மூடி டம்மி அரசு நடத்துகின்றனர். விதிமீறி கோப்புகள் அனுப்பிவிட்டு அதிகாரிகளை குறை கூறி தப்பிக்க முயல்கிறார் முதல்வர். நிர்வாகத்தை தலைமை வகித்து நடத்தும் முதல்வர் ரங்கசாமி அதிகாரிகளை குறை கூற முடியாது என்றும் அது தன்னைத்தானே குறை கூறுவதற்கு இணையாகும் என்றார். மேலும் தற்போது ஜிப்மர் மருத்துவமனைக்கு புதுச்சேரி தமிழகம் மட்டுமில்லாமல் பல மாநிலங்களில் இருந்து சிகிச்சைக்கு வருகின்றனர். இங்கு வரும் கர்ப்பிணி பெண்களை எங்கிருந்து வருகிறீர்களோ அங்கேயே பிரசவம் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று கூறி வருகின்றனர். இது மக்களின் உயிரோடு விளையாடும் செயல் என்றும் அனைவருக்கும் சிகிச்சை தரும் பொறுப்பு உண்டு. ஜிப்மரிலேயே மருத்துவம் செய்ய இயக்குநருக்கு வலியுறுத்த உள்ளேன் என்றும் கூறியவர், சுற்றுலா பயணிகள் மாணவர்களை குறிவைத்து கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது என்றும் அந்த காவல் நிலையங்களுக்கு தெரிந்தே கஞ்சா விற்பனை செய்யப்படுவதாகவும் கூறியுள்ளார். இந்த ஆட்சியில் இருப்பவர்களுக்கு கஞ்சா விற்பனையை தடுக்க வேண்டுமென்றால் எந்த காவல் நிலைய சரகத்தில் கஞ்சா விற்பது பிடிக்கப்பட்டால் அந்த காவல் நிலையத்தின் அதிகாரியை இடமாற்றம் செய்ய முடியுமா? வில்லியனூர் மற்றும் நகர பகுதிகளில் அதிகமாக கஞ்சா விற்பனை செய்யப்படுகிறது என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் 2021 தேர்தல் அறிக்கையில் மூடப்பட்டுள்ள பஞ்சாலைகள், சர்க்கரை ஆலைகள் மூடப்படும் என வாக்குறுதியை முதல்வர் ரங்கசாமி அளித்தார். ஆனால் இதுவரை திறக்கப்படவில்லை.
ஆனால் 4 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது தனியார் பங்களிப்புடன் மூடப்பட்ட ஆலைகள் திறக்கப்படும் என்று கூறுகிறார். பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்கும் முதல்வர் ரங்கசாமி இன்னும் 6 மாதங்களில் இவர்களது ஆட்சி முடிந்துவிடும். எப்படி இதை செயல்படுத்த முடியும் என்று கேள்வி எழுகிறது. புதுச்சேரி இப்போது போராட்ட களமாக மாறியுள்ளதாகவும் அனைத்து துறை ஊழியர்களும் அந்தந்த துறையில் போராட்டம் நடத்துவதாகவும் கூறியுள்ளார். இதை பற்றி முதலமைச்சரோ அமைச்சர்களோ கவலைப்படுவதில்லை என்றும் அவர்களை அழைத்து பேசுவதில்லை என்றும் கூறியுள்ளார். ஊழியர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு செவி சாய்ப்பதில்லை என்றும் மக்களை புறக்கணிக்கிற ஆட்சி இந்த ஆட்சி என்று கூறியவர், மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என எங்களது ஆட்சியில் மத்திய அரசிற்கு கடிதம் எழுதினேன். எங்கள் ஆட்சியில் CBSE கொண்டு வரவில்லை, இந்த ஆட்சியில்தான் CBSE கொண்டு வந்துள்ளனர் என்றும் தெரிவித்தார். சிறப்பு கூறு நிதியாக இந்த ஆண்டு 502.53 கோடி ஒதுக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் 100% செலவு செய்ய கவர்னர் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி அரசு பட்ஜெட்டில் திட்டங்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்படும் நிதியில் 16% நிதியை சிறப்பு கூறு நிதியாக ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது. அப்படி ஒதுக்கீடு செய்யப்படும் நிதி 21 அரசு துறைகள் மூலமாக ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தப்படுகின்றது. நிதியாண்டு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள சூழ்நிலையில் சிறப்பு கூறு நிதி குறித்து ஆய்வுக் கூட்டம் கவர்னர் கைலாஷ்நாதன் தலைமையில் ராஜ்நிவாசில் நடைபெற்றது. கவர்னரின் செயலர் மணிகண்டன், ஆதிதிராவிடர் நலத்துறை செயலர் முத்தம்மா, ஆதிதிராவிடர் நலத்துறையின் இயக்குநர் இளங்கோவன் மற்றும் சிறப்பு கூறு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் துறைகளின் தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலனுக்காக செலவிடப்படும் சிறப்பு கூறு நிதியின் பயன்பாடு குறித்து முழுவதுமாக மதிப்பாய்வு செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 488 கோடி நிதியில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு 95% செலவு செய்யப்பட்டது. நடப்பு நிதியாண்டில் புதுச்சேரி அரசு 502.53 கோடி ரூபாயாக சிறப்பு கூறு நிதி ஒதுக்கீடு செய்தது. இதில் ஆதிதிராவிடர் நலத்துறைக்கு 209.9 கோடி ரூபாய், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறைக்கு 110 கோடி, குடிமைப்பொருள் வழங்கல் துறைக்கு 50.36 கோடி, பள்ளிக் கல்வித்துறைக்கு 27 கோடி, சுகாதாரத்துறைக்கு 29 கோடி ஒதுக்கப்பட்டது. இந்த ஆண்டு இதுவரை 90% சிறப்பு கூறு நிதி செலவிடப்பட்டுள்ள நிலையில் முழு செலவினம் குறித்த விவரங்களை கவர்னர் கைலாஷ்நாதன் கேட்டறிந்தார். இந்த ஆண்டு சிறப்பு கூறு நிதி செலவினத்தில் 100% இலக்கினை எட்ட உத்தரவிட்டார். புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு 2025-26 ஆண்டிற்கான மாதிரி நிதிநிலை அறிக்கையை கழகத் தலைவர் ராமதாஸ் வெளியிட கழகத்தின் சேர்மன் வெங்கட்ராமன் பெற்றுக்கொண்டார்.
புதுச்சேரி மாநில மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வெங்கடா நகரில் அமைந்துள்ள தமிழ்ச்சங்கத்தில் புதுவை மாநில மக்களுக்கு பயன்படும் வகையில் 2025-26 ஆண்டிற்கான மாதிரி நிதிநிலை அறிக்கையை வெளியிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பொதுமக்கள் முன்னிலையில் நடந்த நிகழ்ச்சிக்கு கழகத்தின் மாநில தலைவர் ராமதாஸ் தலைமையில் சேர்மன் வெங்கட்ராமன் முன்னிலை வகித்தார். இதில் மாநில செயலாளர்கள் சிவகுமாரன், ரவிக்குமார், இணைச் செயலாளர் இளங்கோவன், துணைச் செயலாளர் கலியபெருமாள், உதவி செயலாளர் ஆண்டாள், காரை மாவட்ட தலைவர் கணபதி சுப்பிரமணியன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் சுப்பிரமணியன், முன்னாள் வார்டு உறுப்பினர் தனஞ்சயன், கோமதி, சுலோச்சனா, காலாப்பட்டு தலைவர் லாஸ்பேட்டை மகேந்திரன், தொகுதி தலைவர்கள் காலாப்பட்டு குமார், லாஸ்பேட்டை மகேந்திரன் கலந்து கொண்டனர். மக்களுக்கான மாதிரி நிதிநிலை அறிக்கையை பற்றி மக்கள் மத்தியில் விளக்கம் கொடுத்து கழகத்தின் தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் வெளியிட அதனை கழகத்தின் சேர்மன் RL Venkatraman பெற்றுக்கொண்டார். கழகத்தின் மாநில நிர்வாகிகள், பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். குடியரசுத் தலைவர் உத்தரவுப்படி புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தில் முதுநிலை பேராசிரியராக பணியாற்றி வரும் பாநிதி பிரகாஷ் பாபுவை நியமித்து மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சகம் ஆணை பிறப்பித்துள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டில் இயங்கி வரும் புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தில் புதுச்சேரி மட்டுமின்றி வெளிமாநிலங்களில் இருந்தும் 6000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் இளநிலை மற்றும் முதுநிலை கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பல்கலைக்கழகத்தில் பொறுப்பு துணைவேந்தராக பேராசிரியர் தரணிக்கரசு கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் செயல்பட்டு வருகிறார். இதனிடையே பல்கலைக்கழகத்திற்கு நிரந்தர துணைவேந்தரை நியமிக்காததால் மாணவர்களின் கல்வித்தரம் குறைந்து வருவதாகவும் மாணவர்களின் அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்படுவதில்லை மற்றும் பல்வேறு நிர்வாக சிக்கல் ஏற்படுவதால் பல்கலைக்கழகத்திற்கு நிரந்தர துணைவேந்தரை நியமிக்க வேண்டும் என்று அரசியல் கட்சிகள் மற்றும் மாணவர்கள் அமைப்பினர் தொடர்ந்து மத்திய அரசிடம் வலியுறுத்தி வந்தனர். இந்நிலையில் குடியரசுத் தலைவர் உத்தரவுப்படி புதுவை மத்திய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தின் உயிரி தொழில்நுட்பத்துறையின் முதுநிலை பேராசிரியராக பணியாற்றி வரும் பாநிதி பிரகாஷ் பாபுவை நியமித்து மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இணையத்தை பயன்படுத்தி குற்றம் செய்பவர்களை எளிதில் தடயம் செய்து எப்படி பிடிப்பது, சைபர் குற்றங்களை தடுப்பது குறித்து மேம்பட தொழில்நுட்ப யுத்திகளை கொண்டு புதுச்சேரியை சேர்ந்த காவலர்களுக்கான 2 நாள் பயிற்சி வகுப்புகளை இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு குழு நடத்தி வருகின்றனர். குற்ற சம்பவங்களில் குற்றத்தில் ஈடுபட்டவர்களை பிடிப்பதில் இணையதளம் பெரும் பங்கு வகிக்கிறது. குறிப்பாக சைபர் போலீசார் உதவியுடன் குற்றத்தில் ஈடுபட்டவர்களின் செல்போனை தடயம் செய்து பிடிப்பது, CCTV காட்சிகள், அவர்கள் பயன்படுத்தும் சமூக வலைதள பக்கங்கள் உள்ளிட்ட பல இணைய சேவைகள் மூலம் குற்றவாளிகள் பிடிபடுகின்றனர். மேலும் நாளுக்கு நாள் சைபர் குற்றங்களும் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல் நிலையத்தில் இருந்து காவலர்கள் மற்றும் சைபர் கிரைம் போலீசாருக்கு இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு குழுவினர் சிறப்பு இணைப்பு கையாடல் வகுப்பினை கோரிமேட்டில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளியில் 2 நாட்கள் நடத்துகின்றனர். இதில் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றம் செய்பவர்களை எளிதில் பிடிப்பது, சைபர் குற்றங்களை தடுப்பது உள்ளிட்டவைகள் குறித்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. மேலும் இந்த பயிற்சி வகுப்பை இந்திய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு குழு இயக்குநர் அகிலேஷ்கர் மற்றும் புதுச்சேரி காவல்துறை IG Ajithkumar Singla கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். GLMF Puducherry heritage round table 167, Puducherry heritage ladies circle 187 சார்பில் சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி காந்தி சிலை அருகே ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்ட 3 கிலோமீட்டர் நடைபயணம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் காந்தி சிலை அருகே பீச் ரோட்டில் GLMF Puducherry heritage round table 167, Puducherry heritage ladies circle 187 சார்பில் சர்வதேச மகளிர் தின விழாவை முன்னிட்டு புதுச்சேரி காந்தி சிலை அருகே பாலின சமத்துவத்தை துரிதப்படுத்த ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்ட 3 கிலோமீட்டர் நடைபயணம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் சந்திர பிரியங்கா ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து போட்டியினை துவக்கி வைத்தனர். இதில் சுமார் 300க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளராக RT India chairman Kunal Chaudhary, LC India area 2 ACP Subhashini, RT India area 2 AST Dilip Anirudh ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு லேடிஸ் சர்க்கிள் இந்தியா மகளிர் organisation Puducherry heritage ladies circle 187 தலைவி அக்ஷயா மற்றும் இதர சர்க்கிள் நிர்வாகிகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கோனேரிக்குப்பம் ரேஷன் கடையில் இலவச அரிசியை ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் சாய்ஜி சரவணன்குமார் பொதுமக்களுக்கு வழங்கினார். புதுச்சேரியில் அனைத்து ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச அரிசி வழங்கப்படும் என்று அரசு அறிவித்தது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள ரேஷன் கடைகளில் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி உசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ரேஷன் கடையில் இலவச அரிசியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக கோனேரிக்குப்பம் பகுதியில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக ரேஷன் கடை இல்லாததைக் கண்டு அமைச்சரிடம் கோனேரிக்குப்பம் பகுதி மக்கள் ரேஷன் கடை வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதன் அடிப்படையில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் முயற்சியால் புதியதாக கோனேரிக்குப்பம் பகுதியில் ரேஷன் கடையை கொண்டு வந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இலவச அரிசியை வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், NR Congress தொகுதி தலைவர் ADS Damodaran, பாஜக பொதுச் செயலாளர் சிவசங்கரன், நிர்வாகிகள் சுகுமார், விஸ்வநாதன், மல்லிகா, அன்னபூரணி, விஜயன், எழில், சுந்தரமூர்த்தி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திக்கு தெரியாமல் திகைத்து தொழிலாளியை குடும்பத்தினரோடு சேர்த்து வைத்த தனியார் அமைப்பிற்கு பாராட்டு குவிகிறது. காரைக்கால் மாவட்டத்தில் ரயில் சேவை தொடங்கியதில் இருந்து வெவ்வேறு ஊர்களில் இருந்து ஏராளமானோர் இங்கு வந்து மது பழக்கத்திற்கு அடிமையாகி இங்கேயே தங்கி ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல பகுதிகளில் சுற்றி திரிந்து வருவதோடு ஒரு சிலர் உடல் நலக்குறைவால் இங்கேயே இறந்து விடுகின்றனர். இந்நிலையில் காரைக்காலில் உள்ள அன்னை ஃபவுண்டேஷன் என்ற தனியார் அமைப்பு இதுபோன்ற ஆதரவற்றோர்களை சந்தித்து அவர்களுக்கு உணவு மற்றும் உடை உள்ளிட்ட உதவிகளை அளித்து அவர்களின் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அழகுக்கண்ணன் என்பவர் சிவகாசியில் உள்ள பட்டாசு தொழிற்சாலையில் வேலை செய்து வந்து குடும்பத்தினருடன் வசித்து வந்தார். தற்போது பட்டாசு தொழில் குறைந்து வருவதால் வேலையில்லாத சூழல் உருவான நிலையில் தன்னிலை மறந்து குடும்பத்தை பிரிந்து வெவ்வேறு ஊர்களுக்கு சென்று கொண்டிருந்தார். கடந்த 4 மாதங்களாக அவரை காணாத நிலையில் குடும்பத்தினர் பல்வேறு இடங்களில் தேடியும் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் அவரை தொடர்ந்து தேடி வந்தனர். இந்நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு காரைக்காலில் அவரை கண்ட அன்னை ஃபவுண்டேஷன் அமைப்பினர் அவரை மீட்டு அவருக்கு உணவு அளித்து அத்துடன் சிகை அலங்காரம் செய்தும் அவர் குறித்து விசாரித்து குடும்பத்தினரிடம் பேசி அவர்களை காரைக்காலுக்கு வரவழைத்து காரைக்கால் நகர காவல் நிலைய ஆய்வாளர் முன்னிலையில் குடும்பத்தாரிடம் ஒப்படைத்துள்ளனர். அழகு கண்ணனை அவரது மனைவி செல்வியிடம் ஒப்படைத்ததோடு அவர்கள் ஊர் சென்று சேர்வதற்கான தொகையையும் அன்னை ஃபவுண்டேஷன் அமைப்பு அளித்துள்ளது. இதனை அடுத்து அவரை பத்திரமாக காவல்துறை வாகனத்தில் அழைத்துச் சென்று காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் பேருந்தில் ஏற்றி வழி அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இதுபோல மக்கள் சேவை ஆற்றி வரும் அன்னை ஃபவுண்டேஷன் அமைப்பிற்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். பழங்குடியினர் கூட்டமைப்பு தலைவர் ராம்குமார் பிறந்த நாளையொட்டி புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் தங்கத்தேர் இழுத்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் கேக் வெட்டி லட்டு மற்றும் சாக்லேட் வழங்கி விழா கொண்டாடப்பட்டது. இதில் மாநில பழங்குடி மக்கள் கூட்டமைப்பின் துணைத் தலைவர் சக்திவேல், செயலாளர் புருஷோத்தமன், துணைச் செயலாளர்கள் ஏகாம்பரம், ரவி, அழகப்பன், பொருளாளர் சுரேஷ் மற்றும் வழங்கு நேர கூட்டமைப்பின் செயற்குழு உறுப்பினர்கள் 500க்கும் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மகளிர் தினத்தை முன்னிட்டு ஷப்னம்ஸ் ஃபெர்டிலிட்டி சென்டரில் மார்ச் மாதம் முழுவதும் மகளிருக்கு இலவச ஆலோசனை வழங்கப்படும் என்றும் 1.25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள IVF சிகிச்சை 85,000த்திற்கு வழங்கப்பட உள்ளதாக ஷப்னம்ஸ் ஃபெர்டிலிட்டி சென்டரின் இயக்குநர் டாக்டர் ஷப்னம் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு சந்திப்பு அருகே Shabnam's fertility and gynaec centre உள்ளது. இங்கு கருவுறுதல் மற்றும் மகப்பேறு தொடர்பான ஆலோசனைகள் மற்றும் சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் மகளிர் தினத்தை முன்னிட்டு செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவ மையத்தின் இயக்குநர் டாக்டர் ஷப்னம், அனைத்து துறைகளிலும் பெண்கள் சாதிக்க வேண்டும் எனவும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். மேலும் மகளிர் தினத்தை முன்னிட்டு மார்ச் மாதம் முழுவதும் பெண்களுக்கு இலவச ஆலோசனை வழங்கப்படும் என்றும் 1.25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள IVF சிகிச்சை 85,000த்திற்கு அளிக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், 30 வயதிற்கு மேல் பெண்கள் திருமணம் செய்து கொள்வது, திருமணம் ஆன பிறகு குழந்தை பெற்றுக் கொள்வதை தள்ளி போடுவது மற்றும் இன்றைய டிவி, செல்போன், உடற்பயிற்சி மேற்கொள்ளாதது போன்ற இன்றைய வாழ்க்கை சூழலால் குழந்தையின்மை பிரச்சினைகள் அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். குழந்தை முதல் திருமணமாகும் வரை பெண்களுக்கு ஊட்டச்சத்தான உணவுகளை பெற்றோர்கள் வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். புதுச்சேரி கொங்கணவர் கலைக்கூடம் கவிதை பூங்கா சார்பில் சிவனார் இரவில் சிவகவி கலை வேள்வி 13 என்ற நிகழ்ச்சியில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் பங்கேற்றார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் அருகில் உள்ள திருக்காஞ்சியில் அருள்மிகு கங்கை வராக நதீஸ்வரர் ஆலயத்துடன் இணைந்து புதுச்சேரி கொங்கவனர் கலைக்கூடம் கவிதை பூங்கா சார்பில் சிவனார் இரவில் சிவகவி கலை வேள்வி 13 என்ற நிகழ்ச்சி மாலை தொடங்கி மறுதினம் அதிகாலை வரை நடைபெற்றது. அவ்வேள்வியை வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் தொடங்கி வைத்து திருத்தலத்தில் எழுந்தருளும் ஸ்ரீ கங்கை வராக நதீஸ்வரருக்கு திருப்பள்ளி எழுச்சி திருத்தாலாட்டு பாடல்களை கலைமாமணி சீனு வேணுகோபால், அரி லக்ஷ்மணன் மற்றும் புதுவை கலைதாசன் எழுதி இசையமைத்து வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து இசை நிகழ்ச்சிகள், நடன அரங்கம், கவியரங்கம், வழக்காடு மன்றம் என தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதற்கான ஏற்பாடுகளை ஆலயத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் துணையுடன் புதுவை கலைதாசன் கவிதை பூங்கா தலைவர் ரா. விவேகானந்த பாரதி, பொருளாளர் சக்தி சேது ஜெயம், சிறப்பு தலைவர் சீனு வேணுகோபால், கொங்கணவர் கலைக்கூட தலைவர் அரி லக்ஷ்மணன் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ராக் கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கும் ராக் செவிலியர் கல்லூரியில் மகளிர் தினவிழா கொண்டாடப்பட்டது. ராக் கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கும் ராக் செவிலியர் கல்லூரியில் மகளிர் தினவிழா நிகழ்ச்சி வாழ்த்து பாடல் உடன் இனிதே துவங்கியது. விழாவின் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி துணைப்பிரிவு மாஜிஸ்திரேட் துணை ஆட்சியர் இஷிதா ரதி IAS கலந்து கொண்டு கல்லூரி மாணவ மாணவிகளிடையே சிறப்புரை ஆற்றினார். மேலும் மகளிரின் பெருமைகள் குறித்தும் மகளிர் தினவிழா எதற்காக கொண்டாடப்படுகிறது என்பது பற்றியும் விரிவாக மாணவர்கள் மத்தியில் எடுத்துரைத்தார். ராக் செவிலியர் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியை மங்கையக்கரசி வரவேற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் டீன், கல்லூரியின் முதல்வர், துணை முதல்வர் மற்றும் ஆசிரியர்கள் குத்துவிளக்கேற்றி விழாவினை தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து மாணவிகள் கலந்து கொண்ட பல வகையான கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பின்பு விரிவுரையாளர் இசையரசி நன்றியுரை தெரிவிக்க நாட்டுப்பண் பாடலுடன் விழா இனிதே முடிவடைந்தது.
புதுச்சேரி சென்டாக் மாணவர் பெற்றோர் நலச்சங்கத்தின் மகளிர் தின விழா கொண்டாட்டம். கடற்கரை சாலை நேரு சிலை அருகில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவில் புதுச்சேரியை தூய்மையாக வைத்திருக்கும் துப்புரவு மகளிர் தொழிலாளர்கள் 150 பெண்களுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்து மகளிர் தின விழா வாழ்த்து கூறி காலை சிற்றுண்டி உணவும் வழங்கி புதுச்சேரி சென்டாக் மாணவர் நலச்சங்க தலைவர் மு. நாராயணசாமி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் லயன்ஸ் ரவி, குளங்கள் காப்போம் கார்த்திகேயன் மற்றும் ரேவதி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக பெல்ஜியம் நாட்டைச் சேர்ந்த திருமதி பென்னட் மற்றும் திரு ஷென்னோ ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறப்பு கூறு நிதியை முழுமையாக பயன்படுத்துங்கள், அதிகாரிகளுக்கு கவர்னர் உத்தரவு. அதிகாரிகள் மீது குறை கூறி தப்பிக்க முயற்சிக்கிறார் முதலமைச்சர் ரங்கசாமி மீது முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.